திருமண தடைக்கு கிரகம் காரணமாக மனிதன் காரணமானா மனிதன் தான் முதல் காரணம். இதை நேற்று நைட்டு நாங்கள் என் நண்பர் கூட கும்பகோணத்துலேருந்து வரும்போது பேசிகிட்டு வந்த ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு வீடு ரொம்ப ஆசை ஆசையாக கட்டிட்டாங்க. அந்த வீட்டை நம்ம விற்க சொல்லிட்டோம். அவங்களும் விற்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அப்போது அந்த வீடு ரொம்ப நாளாக விற்க முடியல. அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த வீடை விற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் நேற்று ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷனில் இப்போ நிறைய பேர் யோசிக்கலாம்னா, சார் திருமண தடையை பேசும்போது ஒரு வீட்டை பற்றி பேசுகிறாங்களா? நான் எந்த விஷயம் பேசினாலும் அதுக்கு பின்னாடி ஒரு தாத்பரியம் இருக்கும். அதை ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லாவே புரியும். காதல் திருமணம் எல்லாமே வடமேற்கு பாதிப்புன்னு சொல்லுவேன் நான்.
ம்.
அதாவது வீட்டில் வந்து ஒரு வீட்டில் வடக்கு சைடு பள்ளமோ குளமோ ஏரியோ நதியோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். இப்போ இந்த காதல் திருமணம் சக்ஸஸ் அடையணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்ரீரங்கத்தில் போயிட்டு அவங்களுக்கு வந்து திருமண தடை கிடையாது. நல்லா புரிஞ்சுக்க, நம்ம சொல்கிறது திருமண தடையை பற்றி பேசுகிறோம்.
ம். தடை. ம்.
இவங்களுக்கு திருமண தடை கிடையாது, திருமணத்துக்கு தடை.
திருமணத்துக்கு தடை. ஆமா.
புரியுதுங்களா? அப்போது இவங்க போய் ரங்கநாதரை பார்த்துட்டு வந்தால் தான் கல்யாணம் ஆகும்னு கிடையாது. நீங்கள் ஒரு பேங்க் மேனேஜர் பார்ப்பீங்க, ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குவாங்க, நாற்பது வயசு ஆகும் கல்யாணம் ஆகிருக்காது.
ம்.
புரியுதுங்களா? ஆறாயிரரூபா சம்பளம் வாங்கும் சரவணா ஸ்டோர்லேயோ சென்னை சில்க்ஸ்லேயோ ஒரு பொண்ணு மூணே மாதத்தில் ஒரு பையனை கல்யாணம் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கும். பார்த்தீங்களா? அப்போது இறைவன் படைப்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏதோ ஒரு விஷயத்தை பெருசாக கொடுப்பார், ஒரு விஷயத்தை பெருசாக எடுத்துப்பார்.
டிவைன் நோட்ஸ் நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு பதிவு எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருமண தடை அப்படின்றது மிகப்பெரிய பிரச்சனையாக நம்மள பலரும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த திருமண தடைக்கு எளிமையான ஒரு பரிகாரத்து மூலமாக அதை எப்படி சரி செய்யறது அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியம் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நம்ம வந்து ஆரம்பிக்கும் போது சொன்ன மாதிரி வந்து திருமண தடை அப்படின்ற வார்த்தை வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட வரக்கூடிய நிறைய கிளைண்ட்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க, திருமணம் ஏன்னு தெரியல தடையாகிட்டே இருக்குது அப்படின்ற வார்த்தையை நீங்களும் நிறைய வாட்டி கேட்டிருப்பீங்க. இந்த திருமண தடை ஏற்படுறதுக்கு மெயினான காரணம் என்ன சார்?
முதல் காரணம் சொல்லுவேன், அதை யாரும் ஏற்றுக்க முடியாது. என்றைக்குமே இன்றைக்கி இருக்க உலகத்தில் ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, திருமண தடைக்கு கிரகம் காரணமாக மனிதன் காரணமானா மனிதன் தான் முதல் காரணம். இதை நேற்று நைட்டு நாங்கள் என் நண்பர் கூட கும்பகோணத்துலேருந்து வரும்போது பேசிகிட்டு வந்த ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு வீடு ரொம்ப ஆசை ஆசையாக கட்டிட்டாங்க. அந்த வீட்டை நம்ம விற்க சொல்லிட்டோம். அவங்களும் விற்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
அப்போது அந்த வீடு ரொம்ப நாளாக விற்க முடியல. அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த வீடை விற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் நேற்று ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷனில் இப்போ நிறைய பேர் யோசிக்கலாம்னா, சார் திருமண தடையை பேசும்போது ஒரு வீட்டை பற்றி பேசுகிறாங்களா? நான் நான் எந்த விஷயம் பேசினாலும் அதுக்கு பின்னாடி ஒரு தாத்பரியம் இருக்கும். அதை ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லாவே புரியும். இவங்களுக்கு என்னென்னா, ஆசையாக கட்டிட்ட ஒரு வீட்டை நம்ம விற்கணுமே விற்கணுமே விற்கணுமேனு அவங்களுக்கே தெரியாத அந்த வீட்டை ஒரு லவ் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
அது எப்படி கையை விட்டு போகும்? போகாது இல்லையா?
கண்டிப்பா.
வேணான்னு முடிவு பண்ணிட்டு அது மேலே முழு வெறுப்பை நம்ம காட்டும் பொழுது தான் அதை நம்ம விட்டு ஒதுங்கி போவோம். இதானே உண்மை.
ம். ஆமா.
இப்போது வேணாம் ஆனால் வேணும் அப்படி இருக்கும்போது அது என்ன பண்ணணும்னா நம்ம கையை விட்டு போகாது.
ம்.
இங்கே நிறைய பேருடைய வாழ்க்கையில் திருமண தடைக்கு ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ கூட்டு கேட்டால் முழுமையாக நூறு சதவீதம் நான் மனப்பூர்வமாக திருமணத்துக்கு நான் பெண் பார்க்குறேன், வரன் பார்க்குறேன், ஆனால் அமையலன்னு சொல்கிற எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் தான்.
ஆ.
ஒருத்தன் என்ன பண்ணுறான், நான் சொந்த வீடு கட்டின பிறகு தான் திருமணம் செய்து கொள்வேன் சும்மா விளையாட்டாக பேசுகிறான். அந்த விளையாட்டாக பேசக்கூடிய ஒரு வார்த்தை கூட அவன் வாழ்க்கையில் நிஜமாகவே மாறிவிடுகிறது.
ம். வார்த்தைக்கு வலிமை அதிகம் சொல்றீங்க.
உண்மை.
ம்.
கேட்குற வார்த்தைக்கும் பேசுகிற வார்த்தைக்கும் ரொம்ப வலிமை ஜாஸ்தி.
ம்.
அதனால தான் கல்யாணத்தை கெட்டி மேலே எதுக்கு கூட்டுறாங்கன்னா, அந்த கெட்டி மேலே சவுண்டு மட்டும் ஏன் அதிகமாக வந்து மேலத்தாளம் வாசிக்கிறாங்கன்னா, அந்த நேரத்தில் ஒரு அபசகுணமான ஒரு அமங்கலமான வார்த்தைகள் மணப்பெண் வீட்டார் காதலியோ பெண் வீட்டார் காதலியோ பையன் வீட்டார் காதலியோ விழுந்துடக்கூடாது. ஏன்னா கேட்குற வார்த்தைக்கு வலிமை ஜாஸ்தி இல்லவா, அது நடந்துவிடும் ப்ராக்டிக்கலாக.
ம்.
இவன் என்ன பண்ணுறான், ஒரு பெண்ணை கூட்டு கேட்டால் நான் இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து மேரேஜ் பண்ணிக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன ஆயிடுதுன்னா, அது ஒரு தடையை இவர்களாகவே ஏற்படுத்திக் கொள்கிறார்கள்.
ம்.
இதுதான் உண்மை. முழு மனதோடு நான் திருமணம் செய்து கொள்ள ஒப்புகிறேன், இருந்தாலும் எனக்கு கிடைக்கல சார் அப்படின்னு ஒரு கேட்டகரி பீப்புள்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம்.
ம்.
அவங்களுக்கு தான் இது வேலை செய்யும். ஏன்னா இன்றைக்கி முப்பத்தஞ்சு வயசு, முப்பத்தி நாலு வயசு, முப்பத்தி மூணு வயசில் கல்யாணம் ஆகுமா ஆகாதான்ற ஒரு பயத்தோடயே வாழறவங்க நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். என்னுடைய வாடிக்கையாளர்களை நிறைய பேரை பார்த்துருக்கேன். நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பாரம்பரிய முறையில் நிறைய வழிபாடு முறைகள் இன்னமும் கூட நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியல. நம்மலாம் இன்றைக்கி எப்படி கோவிலுக்கு போகிறாங்க அப்படின்னா, காலையில் பத்து மணிக்கு எழுந்து பொறுமையாக காலைல டிஃபனை சாப்பிட்டுட்டு, அதாவது ஒரு பீச்சுக்கு ஒரு தேட்டருக்கு எப்படி போவாங்களோ அந்த மாதிரி ஒரு டைம் பாஸு, ஒரு வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை சும்மா இருக்கும் ஒரு கோயிலுக்கு போகலாம், அப்படி போகிற நபர்கள் அதிகமாகிட்டாங்க.
ம்.
ஆனால் அப்படி கிடையாது. ஆலயம் போகணும் அப்படின்னா நடுராத்திரி எழுந்து ஓடணும்னா ஓடணும்.
ம்.
எந்த ஒரு பிரதிபலனும் ஒரு பலனும் எதிர்பார்க்காம அப்படி ஓடுற கூட்டம் எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ இருக்குது. எதுவுமே வேணாம், ஆனால் நான் உன்னை பார்க்க வருவேன்னு சொல்லி ஓடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இப்போ திருமணம் நடக்கணும்.
முப்பது வயசாக இருக்கலாம், நாற்பது வயசாக இருக்கலாம், இருபத்தேழு வயசாக இருக்கலாம். அது அவங்கவுங்களுடைய ஒருத்தருக்கு இருபத்தேழு வயசுலேயே வயசாயிடுச்சு இன்னும் கல்யாணம் ஆகலன்னு ஃபீல் பண்ணுவார் ஒரு அப்பா. ஒருத்தருக்கு இருபத்தேழு தானே ஆச்சு இன்னும் மூணு வருஷம் பார்த்து பண்ணலான்னு ஒரு அப்பா இருப்பார். இது மக்களுடைய வெவ்வேறு மனப்பான்மை சம்மந்தப்பட்டது. திருமணம் நடக்கணும், தடை இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த வயதினராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வயதாகிருச்சு திருமணம் லேட் ஆகுதுன்னு நீங்கள் டிலே பண்ணாலே சரி, இல்லை ரெண்டாவது மேரேஜாக இருந்தாலும் சரி, அனைவருமே ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதரை வழிபட வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு.
சார், பொதுவாக வந்து இந்த கல்யாண தடை அப்படின்னாலே அதுக்குன்னு சில கோயில்கள்லாம் இருக்குது. அந்த கோயில்களை மட்டும்தான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். புதுசாக இருக்குது சார் ஸ்ரீரங்கத்து பெருமாளை சொல்கிறது.
அதாவது கல்யாணம் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்த வம்சம் விருத்தி அடையணும்னு தான்.
ம். ம்.
கல்யாணமே அதுக்கு தான் பண்ணுறாங்க.
ஆமாம்.
இதுதான் உண்மை. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்தால் தான் குழந்தை பிறக்கும், அடுத்த ஜென்ரேஷன் உருவாகும். அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணால் தான் அடுத்த ஜென்ரேஷன் உருவாகும். இதுக்கு தான் வந்து பெரியவங்க பசங்க வழி மாறி போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் அவங்களே முன்னாடி வந்து சேர்த்து வைக்கிறாங்க.
ம்.
அப்போது அந்த இடத்தில் நம் சுக்கிரனை ரொம்ப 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 முக்கியமாக பார்க்கக்கூடிய இடம் ஸ்ரீரங்கம் தான்.
ம்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் தான் திருமணத்துக்கு உண்டான தடையை உடைக்கும்.
ம்.
இப்போது திருமணஞ்சேரி சொல்லுவாங்க, திருவிடைந்தை சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஓகே ரைட், ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கலாம். ஆனால் எல்லாருமே ஒரே மாதிரி ஒரு விஷயத்தை அணுகணும்னு ஒரு விதி கிடையாது.
கண்டிப்பாக.
இப்போது ஒரு ஒருத்தர் ஜாதகத்தை பார்க்குறாரு. அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது ஜாதகருக்கு குழந்தை இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த ஜாதகருக்கு குழந்தை இருக்கான்னு ஒரு ஜோதிடர் பார்க்குறாருன்னா அவர் ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். ஐந்தாம் பாவம் எப்படி இருக்குது? ஐந்தாம் பாவம் தான் குழந்தையை சொல்லக்கூடிய பாவம். இப்போ என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் ஒன்பதாம் பாவத்தை பார்ப்பேன். இந்த ஜாதகருக்கு தந்தையாகக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்பேன்.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
அப்போது இங்கே பார்க்குற கோணங்கள் வித்தியாசங்கள் உண்டுன்னு நான் சொல்ல வரேன். புரியுதுங்களா? அப்போ அங்கே தந்தையாகக்கூடிய அமைப்பு இருந்தால் குழந்தை பிறந்து ஆக வேணும் தானே, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைல்ல, அதானே உண்மை. அப்போ ஐந்தாம் இடத்துல கெட்டு போயிடுச்சு கிரகம், ஐந்தாம் இடத்துல கிரகம் நல்லா இல்லை, ஐந்தாம் அதிபதி கெட்டு போயிட்டாருன்னா அப்போ ஒன்பதாம் அதிபதியும் கெட்டு போகணும். ஏன்னா குழந்தை இல்லாதவர் தந்தையாக முடியாது.
ம்.
அப்போ ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்குது அப்படின்னா குழந்தை பிறந்தே ஆக வேண்டும் என்பது உறுதி.
ம்.
அப்போது இதுங்க இது இங்கே தான் நான் ஒரு செக் வைக்கிறேன். என்னென்னா, கல்யாணம் நடக்கணும், தடையை உடையணும்.
ம்.
கல்யாணம் எதுக்காக பண்ணுறோம்? வம்ச விருத்திக்காக பண்ணுறோம். வம்சம் எங்கே வளருது? சுக்கிரன் கிட்டேருந்து வளருது. சுக்கிரன் எங்கே இருக்கார்? ஸ்ரீரங்கத்தில் இருக்கார்.
ம்.
இதுதான் விஷயம். எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நாம் அணுகும் பொழுது சற்று மாற்றி யோசித்தால் அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய உண்மையை நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பா. இப்ப வந்து ஸ்ரீரங்கத்து பெருமான வழிபட்டா திருமண தடை வந்து கண்டிப்பா உடையும் சொல்லியிருக்கீங்க. அவரை எப்படி வழிபடணும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா சார்?
நிச்சயமாக
எந்த நேரத்துல வழிபடணும், எப்படி வழிபடணும், அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
நிச்சயமாக ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை விஸ்வரூப தரிசனத்தில் தான் பார்க்கணும் ஒன்று.
ம்.
ரெண்டாவது, அந்த விஸ்வரூப தரிசனம் அவ்வளோ ஈஸியாலாம் நீங்கள் நினச்ச மாதிரிலாம் போய் பார்த்துட முடியாது. ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணணும். அந்த ஆன்லைன் டிக்கெட் எப்போ கிடைக்கும்னு தெரியாது. அந்த ஆன்லைன் டிக்கெட்டில் கிடைச்சாலுமே அதில் ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். அதில் இருக்கும் நூறு பேர், இரநூறு பேர், முந்நூறு பேர் இருப்பாங்க. இந்த ஆன்லைன் டிக்கெட் வாங்கி ஒருத்தவங்க போயிட்டு நீங்கள் வந்து ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதரை பார்த்தா உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த கோவிலில் வந்து விஸ்வரூபம், விஸ்வரூபம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது இறைவன் கண் விழித்த உடனே மனிதனை பார்க்குறார் டைரக்டாக. அதுக்கு அடுத்து வரக்கூடிய அனைத்து அலங்காரங்களும் அனைத்து பூஜைகளிலும் மனிதன் இறைவனை பார்க்குறான். இறைவன் மனிதனை பார்க்கக்கூடிய ஒரே தரிசனம் விஸ்வரூப தரிசனம். இதுதான் இதுதான் முக்கியமான பாயிண்ட் ஒன்று. ரெண்டாவது, விஸ்வரூப தரிசனம் அங்கே எப்படி நடக்கும்னா, யானை வந்து ரங்கான்னு கூப்பிடும்.
ஆ.
அதுக்கப்புறம் தான் அந்த திரையை ஓப்பன் பண்ணுவாங்க. முதல்ல மாடு வரும், ரெண்டாவது குதிரை வரும், மூணாவது யானை வரும். யானை வந்து நேராக ரங்கநாதருக்கு முன்னாடி நின்று மூணு வாட்டி ரங்கா ரங்கா ரங்கான்னு கூப்பிடும். அதுக்கப்புறம் அந்த திரையை ஓப்பன் பண்ண உடனே ரங்கநாதருடைய காட்சி நம்மளுக்கு கிடைக்கும். அது சுக்கிரனுடைய தோஷமாக இருக்கட்டும், சுக்கிரன் முடக்கு ராசியில் இருக்கட்டும், முடக்கு நட்சத்திரத்தில் இருக்கட்டும், ஏழாம் அதிபதி கெட்டு போயிருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த கோமாதா, அந்த குதிரை, அந்த யானை, இந்த மூன்றும் அங்கே இருந்து யானை தும்பிக்கையை தூக்கி ரங்கான் கூப்பிட்ட பிறகு அந்த தரையை ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்க்கக்கூடிய தரிசனத்திற்கு மிக பெரிய வலிமை அதிகம்.
ம்.
அங்கே எவ்வளோ பெரிய தடைகள் இருந்தாலும் உடஞ்சி போய்டும். இம்மிடியட்டாக கல்யாணத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா மூவ் ஆவீங்க. இதுதான் இருக்கக்கூடிய உண்மையான விஷயம்.
ம். சார், இப்ப நீங்க சொல்றது வந்து இப்ப வந்து நான் வந்து மணப்பெண்ணோ இல்ல மணமகனோ நான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற பட்சத்துல இந்த ஒரு தரிசனம் பண்ணும்பொழுது உங்களுக்கு திருமணம் கைகூடும், இல்ல அடுத்த கட்டத்துக்கு நகரும்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப நாங்க வந்து காதல் பண்ணிட்டு இருக்கோம், எங்களுடைய வீட்ல வந்து பெற்றோர்கள் ஒத்துக்கல அப்படின்ற பட்சத்துல நாங்களும் இந்த தரிசனம் பண்ணா அந்த தரிசனத்து மூலமா எங்களுக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னு கேள்வி வச்சாங்கன்னா அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல நினைக்கிறீங்க சார்?
இந்த காதல் திருமணம் எல்லாமே வடமேற்கு பாதிப்புன்னு சொல்லுவேன் நான்.
ம்.
அதாவது வீட்டில் வந்து ஒரு வீட்டில் வடக்கு சைடு பள்ளமோ குளமோ ஏரியோ நதியோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். இப்போ இந்த காதல் திருமணம் சக்ஸஸ் அடையணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்ரீரங்கத்தில் போயிட்டு அவங்களுக்கு வந்து திருமண தடை கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
நம்ம சொல்கிறது திருமண தடையை பற்றி பேசுகிறோம்.
தடை. ம்.
இவங்களுக்கு திருமண தடை கிடையாது, திருமணத்துக்கு தடை.
திருமணத்திற்கு ஆமா.
புரியுதுங்களா? அப்போது இவங்க போய் ரங்கநாதரை பார்த்துட்டு வந்தால் தான் கல்யாணம் ஆகும்னு கிடையாது. ரங்கநாதரை பார்க்குறோம் பார்க்கல, நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு முடிவு எடுத்துட்டேன், அதுக்கு எவ்வளோ தூரம் வேணாலும் எக்ஸ்ட்ரீம் லெவலில் நான் போவேன்னு அவங்க ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வழிபாடு செய்யணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
வேணும் என்றால் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு சரியான முடிவு தானா என்பதை தீர்மானிக்க சில காலங்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. எது ஒன்றுமே ஸ்டார்டிங்கில் ரொம்ப நல்லாயிருக்கும், போக போக கசக்கும்.
ம்.
ஸ்டார்டிங்கில் கசக்கும், போக போக நல்லாயிருக்கும். இதெல்லாம் அனுபவ வாழ்க்கை. வாழ்ந்து முடித்த க வாழ்ந்து முடித்தவர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க நிறைய பேர் தோற்றவங்க இருக்காங்க, ஜெயிச்சவங்க இருக்காங்க. அரேஞ்சு மேரேஜில் ஜெயிச்சவங்க இருக்காங்க, தோற்றவங்க இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம லவ் மேரேஜ் தப்புன்னு சொல்ல முடியாது, சரின்னு சொல்ல முடியாது. ஆனால் லவ் பண்ணுறேன் நான் போய் அந்த இடத்துல ரங்கநாதரை போய் விஸ்வரூப தரிசனம் செஞ்சுட்டு வந்தால் தான் சக்ஸஸ் ஆகுமான்றது நிச்சயமாக அது வந்து நம்ம வந்து உறுதி சொல்ல முடியாது. திருமண தடைக்கு தான் நம்ம வந்து பரிகாரம் சொல்கிறோமோ, திருமணத்துக்கே தடை அப்படின்னா அது இரண்டு வீட்டாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்க்கக்கூடிய இடம் வேறு.
பரிகாரம் சொல்றோம். ஓகே. சரி, இப்போ வந்து சில பேர் இப்படியும் கேட்பாங்க, நாங்கள் வந்து சிவன் வழிபாடு பண்ணுறவங்க, எங்களை வந்து பெருமாள் தரிசனம் பார்த்துட்டு வந்தால் நல்லது நடக்கும்னு சொல்கிறீங்க, இது தெய்வ குத்தமாயிடாதா அப்படின்ற மாதிரி கேட்குறவங்களும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் நான் பார்த்துருக்கிறேன். அதனால இந்த ஒரு விஷயத்தை கேட்குறேன். இப்போ வந்து நாங்கள் பரம்பரை பரம்பரையாக வழிபாடு பண்ணுற ஒரு முறையை தாண்டிட்டு என்னுடைய திருமணத்துக்காக நான் இந்த ஒரு விஷயத்தை பண்ணுறது வந்து என்னுடைய தெய்வத்துக்கு ஏற்றுக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறீங்க சார்?
இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே பெருமாள் யார், சிவன் யார், முருகன் யார் நம்ம எக்ஸ்பிளைன் கொடுத்தோன்னா ரொம்ப பெருசாக போய்டும்.
ஆமாம்.
நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கார்.
ம்.
அந்த ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா கண் டாக்டராக இருக்கார். இப்போ உங்களுக்கு பல்லில் பிரச்சனை வந்துருச்சு.
ம்.
ஆனால் பல் டாக்டர் உங்களுக்கு ஃப்ரெண்டு கிடையாது.
ஓகே.
இப்போது நீங்கள் பல் டாக்டரை பார்ப்பீங்களா? இல்லை இல்லை என் ஃப்ரெண்டு தப்பாக எடுத்துப்பார், அதனால் என் ஃப்ரெண்டுக்கிட்டே போய் நான் பல்லை காட்டிக்கிறேன்னு கண் டாக்டரை பார்ப்பீங்களா?
பல் டாக்டருக்கு தான் பார்க்கணும்.
இங்கே நீங்கள் கேட்குற கேள்வியும் அப்படி தான் இருக்குது.
ம்.
எனக்கு சிவனை பிடிக்கும், ஆனால் பெருமாள்ன்றவர் எனக்கு சம்மந்தம் இல்லாதவர். அப்போ சிவன் தப்பாக எடுத்துக்க மாட்டாரான்னா சிவனுக்கு அங்கே வேலையே இல்லை. இல்லை மளிகை கடையில் போய் நான் வந்து மெடிக்கல் வாங்க முடியுமா? இல்லை மெடிக்கல் கடையில் போயிட்டு நான் வந்து மளிகை சாமான் வாங்க முடியுமா?
முடியாது. முடியாது.
எந்த இடத்தில் எது கிடைக்கிறதோ அங்கே தான் அதை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி நம்ம மனநிலையை மாற்றிக்கொள்ளணும்.
ம்.
இந்த அறியாமையில் வாழ்வதே முதல்ல தப்புன்னு தான் நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா.
நான் கும்பிட்றேன், கும்பிடு, சரி ரைட்டு. நான் பெருமாள் கோயிலுக்கு போனால் சிவன் தப்பு சிவன் தப்பாக நினச்சிப்பார். இந்த பிரபஞ்சம் எவ்வளோ பெரிய ஒரு பிரபஞ்சம். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் தான் இறைவன் சொல்கிறோம். இங்கே இறைவன் உங்ககிட்ட பேசுகிற மாதிரியும் இறைவன் தப்பாக நினச்சிக்கிற மாதிரியும் கோச்சிக்கிற மாதிரியும் ஒரு கற்பனையில் நீங்களே வாழுறீங்களே கண்டி, ஆனால் அது உண்மை இல்லை.
கண்டிப்பா.
இப்போது ஒரு குரூப்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதனா ஒரு கோயிலுக்கு போவாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த பிரச்சனை நடக்கும். நடந்த உடனே இவன் நாலு பேருக்கு அந்த கோயிலுக்கு போனால் பிரச்சனை வரும்னு இவனை ஸ்டாப் பண்ணுருவான். திருப்பதிக்கு அப்புறம் திருப்பதிக்கு போகாத, போயிட்டு வந்தால் அவனுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குன்றான். ஏன்னா இவன் போயிருப்பான், இவனுக்கு பிரச்சனை வந்திருக்கும். இன்னொருத்தன் என்ன பண்ணுவான், திருச்செந்தூர் போயிட்டு வந்திருப்பான், கல்யாணம் நடந்திருக்கும். திருச்செந்தூர் போயிட்டு வா, கன்ஃபார்ம் சொல்கிறேன் உனக்கு திருமணம் நடக்கும் போடான்னுவான். இங்கே ரெண்டுமே பொய்.
உனக்கு போய் ஒரு இடத்துல ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அடுத்தவங்களுக்கும் அங்கே ஃபெயிலியர் ஆகும்னு நினைக்கிறதும் தப்பு.
ம்.
உனக்கு போய் சக்ஸஸ் ஆன இடத்துல இன்னொருத்தவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறதும் தப்பு தான். இங்கே எல்லாமே மாறுபட்ட கோணத்தில் இறைவன் வடிவ வடிவமைக்கப்பட்டிருக்கார். ஸோ அதனால் ஸ்ரீரங்கத்துக்கு போனால் எனக்கு நல்லது நடக்கும், அதனால் எனக்கு நல்லது நடந்தது அதனால் நீங்கள் போங்கன்னு நான் சொல்லலை.
ம்.
ஒரு ஃபார்முலா இருந்தால் அது எல்லாருக்குமே ஒன்று தான். யாராக இருந்தாலும், எந்த ராசியாக இருந்தாலும், எந்த லக்னமாக இருந்தாலும் சுக்கிரனுடைய தோஷத்தை முழுமையாக நீக்கக்கூடிய ரங்கநாதரை விஸ்வரூப தரிசனத்தில் தரிசித்தால் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பலன் ஒன்று தான்.
ம்.
இதுதான் இறைவன். யம தர்மனுக்கு யாராக இருந்தாலும், விஐபியாக இருந்தாலும், மினிஸ்டராக இருந்தாலும், யாராக இருந்தாலும் காலம் முடிஞ்சிருச்சுன்னா தூக்கிட்டு போயிடுறாருல, அதில் எங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆகிறாரு.
இல்ல.
அதே மாதிரி தான் இறைவனும் யாராக இருந்தாலும், ஏழ்மையாக இருந்தாலும் கோடீஸ்வரனாக இருந்தாலும் உங்களுக்கு தரக்கூடிய பலன்களை நிச்சயமாக சரிசமமாக தான் தருகிறார். அதை நீங்கள் சரியான முறையில் பெற்றுக்கொள்கிற பெற்றுக்கிறீங்களா அப்படின்றது தான் கேள்விக்குறி.
கண்டிப்பா.
நீங்கள் ஒரு பேங்க் மேனேஜர் பார்ப்பீங்க, ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குவாங்க, நாற்பது வயசு ஆகும், கல்யாணம் ஆகிருக்காது.
ம்.
புரியுதுங்களா? ஆறாயிரரூபா சம்பளம் வாங்குவோம் சரவணா ஸ்டோர்லேயோ சென்னை சில்க்ஸ்லேயோ ஒரு பொண்ணு மூணே மாதத்தில் ஒரு பையனை கல்யாணம் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கும். பார்த்தீங்களா? அப்போது இறைவன் படைப்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏதோ ஒரு விஷயத்தை பெருசாக கொடுப்பார், ஒரு விஷயத்தை பெருசாக எடுத்துப்பார். நம்ம இங்கே என்னென்னா, திருமண தடைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இளைஞர்களிடத்தை சொல்கிறது என்னென்னா, கல்யாணம் பண்ணிப்பேன், சரி வீடு கட்டிட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் இதை அச்சீவ் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு ஒரு கோலை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நீங்களே ஒரு ஸ்பீட் பிரேக்கரை போட்டுக்கிறீங்க, ஒரு தடையை நீங்களே உருவாக்கிறீங்க.
தடை ஏற்படுத்திக்கிறோம். ம்.
அதை எப்பொழுது நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், ஒரு வீட்டை விற்கணும்னு நினச்சிட்டாங்க, ஆனால் அதை நேசி அவங்களுக்கே தெரியாது அதை நேசிக்கிறாங்கன்னும் போது அந்த வீடு அவங்களுக்கு கையை விட்டு போகல. எப்போ அது மேலே முழுமையாக வெறுப்பை காட்ட ஆரம்பிக்கிறாங்களோ அதை விட்டு போகுது. அப்போ எப்பொழுது உங்களுடைய தடையை நீங்கள் முழுமையாக உடைக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு சரியான வரனே வரும் என்பது தான் உண்மையான விஷயம். ஆத்மார்த்தமாக மனப்பூர்வமாக உண்மையிலே எனக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்ரீரங்கத்தில் போய் விஸ்வரூபம் தரிசனம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் நிச்சயம் நடக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். இப்போ வந்து நிறைய பெற்றோர்கள் இந்த வார்த்தையை வந்து கேட்பாங்க. என் பிள்ளை போறானோ இல்லையோ, நான் வந்து இந்த விஸ்வரூப தரிசனம் பார்த்துட்டு வந்தேன்னா, எங்க வீட்ல ஒரு மேள சத்தம் கேட்குமா அப்படின்ற ஒரு மாதிரி கேட்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து பெற்றோர்களும் இந்த தரிசனத்தை பார்த்தாங்கன்னா, அவங்களுடைய வேண்டுதல் மூலமா பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமாக நிச்சயமாக வாய்ப்பு உண்டு. மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு பெற்றோர்கள் பிள்ளைகளை அழைத்துட்டு போகணும்.
ம். ம்.
முடியாத பட்சம் பையன் யூஎஸில் இருக்கான், யூகேல இருக்கான், இல்லை பையனுக்கு லீவு கிடைக்கல, வர முடியல, ஏதோ ஒரு காரணமாக இருந்தால் மட்டும்தான். அது கூட பெற்றோர்களாக இருக்கோ இந்த விஷயம், வேறு யாரும் நம்ம சொல்ல மாட்டோம்.
ம்.
பெற்றோர்கள் தாராளமாக போகலாம். ஆனால் அது கூட முடியாத பட்சமாக இருந்தால் தான்.
ம்.
மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு பசங்களை அனுப்பிச்சிடணும். பசங்க கூட பெட்ரோல் போகலாம், ஆனால் பசங்களை கூப்பிட்டுட்டு போகாத பெற்றோர்கள் மட்டும் போவது எந்த விதத்தில் நியாயம்?
ம். Okay sir.
காலைல நான் ஒரு நாள் கூட ஒரு மூணு மணிக்கு எழுந்துக்க மாட்டேன்னா அது என்ன கஷ்டம்? அது மிகப்பெரிய தவறு.
Okay sir. நீங்கள் முன்னாடி பேசும்போது சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கோலை செட் பண்ணிக்கிறதுனால தான் நம்மளே நமக்கு வந்து திருமண தடையை வந்து அமைச்சிக்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
உருவாக்கிக்கிறோம்.
இப்போ வந்து நான் அப்படி நினைக்கலனா கூட என்னுடைய மனசு ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த ஒரு விஷயத்தை நினைக்குது. எனக்குன்னு ஒரு வேலை இருக்கணும், எனக்குன்னு இவ்வளோ சம்பாத்தியம் வந்ததுக்கு பிறகு தான் என் திருமண வாழ்க்கையை பற்றி நான் என்னன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய பெற்றோர்களுடைய ஆசை எனக்கு இப்போவே திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது என் என்ன அலையை எப்படி தடுக்கிறது, இல்லை நான் அந்த வாழ்க்கைக்குள்ளே எப்படி நான் மூவ் ஆன் ஆகுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்ல நிறைய பேர் குழப்பம் அடைஞ்சிருப்பாங்க. என்ன பதில் சொல்வீங்க சார்?
நிறைய பேர் குழப்பம் அடைய மாட்டாங்க.
ம்.
குழப்பவாதிகள்னே சில பேர் இருப்பாங்க. இந்த குழப்பவாதிகள் அப்படின்னு யாரெல்லாம் நம்ம சொல்லுவோம்னா, சந்திர திசை நடப்பவர்கள்.
ம்.
எந்த புத்தி நடந்தாலும் சந்திரம் அந்தரம் நடப்பவர்கள். இது ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மூணு நட்சத்திரம் சொல்லலாம். ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். இது மூணுமே சந்திரனுடைய நட்சத்திரம். இப்போ இங்கிலீஷில் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ரெண்டாம் தேதி பிறந்தவங்க, இருபத்தி ஒம்போதாம் தேதி பிறந்தவங்க, பதினோராம் தேதி பிறந்தவங்க. இப்போது டேட்டில் வந்து ரெண்டாம் தேதி பிறக்கல, இருபத்தி ஒம்பது பிறக்கல, பதினொன்று பிறக்கல. ஆனால் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை மொத்தம் கூட்டினா ரெண்டு வரும்.
ம்.
அவங்களுடைய நேமை ஃபுல்லாக இப்போ ஒரு காவேரின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கிங்களேன், அது ஒரு நதியோடைய பேருன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது சந்திரன்.
ம்.
சந்திரன் எப்படி இருக்கும்? நிலையற்ற தன்மையில் இருக்கும், குழப்பவாதியாக இருக்கும். இப்போ ஒரு ஒரு ட்ராவல்ஸில் வந்து ஒரு பேர் வச்சுருப்பாங்க நம்ம ஆம்னி பஸ்ஸில், புறா ட்ராவல்ஸில் கருடா ட்ராவல்ஸ் ஏதோ சம்திங் ஒரு பேர் இருக்கும். இது இது இந்த மாதிரி சந்திரன் சார்ந்த விஷயங்கள், ஒரு மனிதன் முடிவெடுக்க முடியாத ஒரு நிலையில் இருப்பது தான் உங்களுடைய கேள்வியுடைய வெளிப்பாடு.
ம்.
அதுக்கு அவனை கூட்டு வச்சு ஒரு அரை மணி நேரம் பேசினா அவனே என்ன சொல்லுவானா, எனக்கு என்ன முடிவெடுக்கிறதுன்னு எனக்கே தெரிலன்றுவான்.
தெரியலண்ணா.
எனக்கு என்ன முடிவெடுக்கிறதுன்னு எனக்கே தெரியலன்னுவான்.
தெரியல.
இவன் என்ன பண்ணுவான்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி முடிவெடுப்பான். இப்போ நீங்கள் கேட்குற கேட்டகரி பீப்புள்ஸ் எப்படி வாழ்வாங்கன்னு ஒரு சைக்காலஜிக்கல் ரீதியாக நான் சொல்கிறேன். அவன் சந்தோஷமாக இருக்கும்போது எக்ஸ்ட்ரீம் லெவல் சந்தோஷமாக இருப்பான். அவன் டவுனாக இருக்கும்போது எக்ஸ்ட்ரீம் லெவல் டவுன் ஆவான். இதுதான் அவனுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்பதை அவன் ஒத்துக்கவே மாட்டான். அவன்கிட்ட போய் சொன்னீங்கன்னா ஒத்துக்கவே மாட்டான். ஏன்னா வீட்டில் என்ன சொல்கிறாங்க, இவன் என்ன முடிவெடுக்கிறான், ஒரு பையன் நான் சம்பாதிக்கணும், ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகணும், எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் வேணும், எனக்குன்னு ஒரு சேஃப்டி ஜோன் வேணும்னு நான் நினைக்கிறேன். அது தப்பு கிடையாது. ஆனால் வீட்டில் அவனுக்கு வந்து க டைம் ஆயிடுச்சு, வயசாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ இரண்டு பக்கத்தில் நான் எதை நோக்கி முடிவு எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, இதில் இதுவா இதுவா அப்படின்னு நினைக்கும்போது திருமணம் அப்படின்னு வரும்பொழுது அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வயசுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
இங்கே செட்டில் ஆகிடுவேன் அப்படின்ற வார்த்தையே முதல்ல தப்பு. செட்டில்மெண்ட்டுன்றது எப்போ கிடைக்கும்?
அது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு.
இல்லை, செட்டில்மெண்ட்ன்ற வார்த்தையே தப்பு முதல்ல.
ஆ.
செட்டில்மெண்ட்டுன்னா முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். நான் செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணி பண்ணேன், நான் முடிஞ்சு போயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த வார்த்தையே ஒரு தவறான வார்த்தை முதல்ல. இங்கே வந்து நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், நான் லைஃப்பில் ஒன்றுமே இல்லாத ஜீரோவாக இருக்கிறவங்க மனைவின்னு வந்த பிறகு ஹீரோவாக மாறினவங்களாம் பார்த்துருக்கேன்.
ம்.
மேலே ஹை கிளாஸில் இருந்த ஒரு பையன் திருமணத்துக்கு பிறகு டவுனில் போனதை நம்ம பார்த்துருக்கோம். அதனால் இங்கே இளைஞர்கள் அனைவருமே நமக்குன்னு ஒரு பாதையை உருவாக்கி நமக்குன்னு ஒரு விஷயத்தை ஏற்படுத்தின பிறகு தான் நம்மளுக்கு கல்யாணம் நடக்கணும்னு நீங்கள் நினைக்கும் போதே அங்கே ஒரு தடையை உருவாக்கிடுறீங்க. திருமணம் என்பது காலகட்டத்தில் நிச்சயமாக நடந்துடணும். அது எவ்வளோ கரெக்டான ஏஜில் நீங்கள் பண்ணுறீங்களோ நிச்சயமாக அதற்குண்டான நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிப்பீங்க.
கண்டிப்பா.
இங்கே நீங்கள் வந்து சேஃப்டி ஜோனு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட வேலை. எனக்கு தெரிஞ்ச என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருப்பவருக்கு நாற்பது வயசுக்கிட்ட ஆகுது, முப்பத்தி ஒம்பது வயசுக்கிட்ட ஆகுது, இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல. கவர்மெண்ட் வேலை கிடைச்சா தான் கல்யாணம் பண்ணிப்போன்னு இன்றைக்கும் இருக்கார். அவருக்கு கல்யாணம் நடந்தும் இதுக்கப்புறம் என்ன பயனுன்னு நான் கேட்குறேன்.
ம்.
சரிங்களா? அதனால் நிச்சயமாக வேலை, சேஃப்டி, பணம், நம்மளுடைய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு துறை எல்லாம் இதெல்லாம் அடுத்தது. முதல்ல நம்மளுக்கு ஏஜுன்னு ஒன்று இருக்கும். அந்த ஏஜுக்குள்ளே நம்ம திருமணம் செய்து கொள்ள வேண்டும். திருமணம் செய்துக்கிறதுக்கு பிறகு நீங்கள் வேலைக்கு போக இருக்க போகிறீங்களா, இல்லை வேலை கிடைக்காம இருக்க போதா? ஆனால் முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும்னா அது வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்க முடியுமா? ப்ராக்டிக்கலாக எது ஒன்றுமே நம்ம அணுகணும்.
Okay sir.
அது சந்திரன்ற ஒரு கிரகம் தான் இந்த குழப்பத்தை அதிகமாக ஏற்படுத்தும். நிறைய பேருக்கு ஜோதிடத்தில் அடிப்படை தெரிஞ்சிருக்கும். இந்த அடிப்படை வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி தசை, புதன் தசை, கேது தசைன்னு. இந்த தசையில் ஒரு புத்தின்னு ஒன்று நடக்கும். அது சந்திர புத்தின்னு வரும். நான் புரிகிற மாதிரி சொல்லிடுறேன். அதேமாதிரி நட்சத்திரங்களில் மூணு நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். டேட்டில் வந்து ரெண்டு இருபத்தி ஒம்பது பதினொன்று. பேரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நதிகளை குறிக்கக்கூடிய பேர், ட்ராவல், இந்த காற்றுகளை குறிக்கக்கூடிய பேருன்னு சொல்லுவோம். அதாவது சந்திரனை குறிக்கக்கூடிய பேருன்னு சொல்லுவோம். இந்த பேர் உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். இதிலிருந்து வெளியே வரத்துக்கு இவங்க சரியான ஒரு அட்வைசரை தான் வச்சுருக்கணுமே கண்டி ஜோதிடரை கையில் வச்சிருக்கக்கூடாது. ஜோதிடரால் இது முடிவெடுக்க, ஏன்னா இவங்க ஜோதிடரையும் சேர்த்து குழப்பிடுவாங்க. இவங்க ஒரு அட்வைசரை கையில் வச்சுருக்கிறது உங்களுக்கு நல்லது.
Okay sir. திருமண தடையை நம்ம எப்படி ஏற்படுத்திக்கிறோம், திருமண தடை நீங்கிறதுக்கு வந்து விஸ்வரூப தரிசனம் பெருமாள் ஸ்ரீரங்கத்தில் எப்படி தரிசிக்கணும் அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.